வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வயலூர் வள்ளல் பெருமானுக்கு அரஹரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் பாத சரணமே சரண்யமக்கே. கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொரி கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் எனவினை கடிதேகும். கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் எனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானை மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானை மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரிசெய்த அச்சிவன் உறைரதம் முப்புரம் எரிசெய்த அச்சிவன் உறைரதம் அச்சது பொடிசெய்த அதிதீரா முப்புரம் எரிசெய்த அச்சிவன் உறைரதம் அச்சது பொடிசெய்த அதிதீரா அத்துய ரதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புணம் அதனிடை இபமாகி அத்துய ரதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புரம் எரிசெய்த அச்சிவன் உறைரதம் அச்சது பொடிசெய்த அதிதீரா அத்துய ரதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புண மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. பெருமாளே பெருமாளே.
பொருள்: தனது கரத்தில் நிறைந்துள்ள பழம், அப்பம், அவல், பொரி இவைகளை வாரி உண்ணும் யானைமுகக் கடவுளின் திருவடிகளை வேண்டி விரும்பி வணங்குகிறோம். அறிவு நூல்களைக் கற்கும் அடியவர்களுடைய மனதில் நீங்காது வாழ்பவனும், நினைத்தவற்றை அளிக்கும் கற்பக விருட்சமே என்று நம்பி உன்னை விரும்பித் துதி செய்தால் வினைகள் யாவையும் விரைவில் ஓடிப்போய்விடும் அளவிற்கு விக்னங்களை களைபவனும் ஆகிய விநாயகப் பெருமானை, ஊமத்தை மலரும் சந்திரனும் சடையில் தரித்த சிவபெருமானுடைய மகனும் மற்போருக்கு தக்க திரண்ட தோள்களை வலிமை மிக்க தோள்களை உடையவனும் மத யானையை ஒத்தவனுமாகிய விநாயகப் பெருமானே, மத்தளம் போன்ற பெருவயிறை உடையவனும் உத்தமியாகிய பார்வதியின் மகனுமாகிய கணபதியை தேன் துளிர்க்கும் புதுமலர்களைக் கொண்டு நான் வணங்குகிறேன். இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழ் நூல் முறையை மலைகளுக்கு முற்பட்டதான முதன்மையான மேருமலையில் முதல் முதலில் எழுதிய முதன்மையானவனே, அசுரர்களின் திரிபுரங்களையும் எரித்த அந்த சிவபெருமான் எழுந்தருளிய ரதத்தின் சக்கர அச்சை ஒடித்து தூளாக்கிய மிகுந்த தீரனே, வள்ளி மீது முருகப்பெருமான் கொண்ட காதலாகிய அந்த துயரத்தை துடைக்க தன் தம்பியாகிய முருகனுக்கு சுப்பிரமணியனுக்கு நடந்த அந்த தினைப்புனத்தில், அவர் வள்ளியை தேடி நடந்த அந்த தினைப்புனத்தில் யானையாகிய தோன்றி அந்த குறமகளாகிய வள்ளியுடன் அந்த சிறிய முருகவேலை அத்தருணத்திலேயே மணம் புரியுமாறு திருவருள் பாலித்த பெருமாளே, எங்களையும் ரட்சித்து அருள்வாயாக.